மழை வந்துச்சுல்ல?
வருடம் வருடம் அந்த மாசம் வருடம் தை மாசம் வருடம் இந்த தை வருடம் எந்த புஷ்பா வேணும் இந்த புஷ்பா வேணும். வருடம் வருடம் பூ வர வருடம் என்ன வர வருடம் எப்ப என்ன வருடம் எந்த புஷ்பா வேணும் வேணும்.
ஏய், என்ன போட்டியா? ஒரு உதையில இப்ப பறந்துருவ ரோட்டுக்கு.
ம்.
ஓ ஓ
எல்லாம் செய்யக்கூடாது தீபிகா.
ஏய், அழகா பேசணும் போகணும்.
ஏய் ஏய் மென்டலு.
போராட்டம்லாம் ஆடிட்டு.
மூஞ்சி காட்டாத.
உன் அம்மா பேர் வச்சா பாரு ஒரு பண்ணி கரெக்டாக தான் வச்சிருக்கோம்.
வருகிறோம் வருகிறோம் பூ பறிக்க வருகிறோம் எந்த மாசம் வருகிறோம் தை மாசம் வருகிறோம் எந்த புஷ்பா வேணும் இந்த புஷ்பா வேணும். வருகிறோம் வருகிறோம் பூ பறிக்க வருகிறோம் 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 பூ பறிக்க வருகிறோம் எந்த வருகிறோம் தை மாசம் வருகிறோம் எந்த புஷ்பா வேணும் இந்த புஷ்பா வேணும். தமிழ்நாட்டு அரசுக்கே ஓட்டு போடுவேன்.
டிவி
தமிழ்நாட்டு அரசுக்கே ஓட்டு போடுவேன்.
ஐயோ, நானா கொடுக்குறேன்.
டி
தமிழ்நாட்டு அரசுக்கே ஓட்டு போடுவேன்.
இல்ல.
தமிழ்.
இந்த விஜய்க்கு தான் நான். விஜய் வாழ்க்கை, விஜய் வாழ்க்கை, விஜய் விஜய் வாழ்க்கை, விஜய் வாழ்க்கை, விஜய் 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 வாழ்க்கை. யாரா கத்தியா வெட்டுவோம். அனால பாத்தியா யாரா வெட்டுவோம்? யாரா தானா? அல்லா புடிச்ச காய் காஞ்சிய தக்காளி அண்ணா யாரா எவன் திமிரு மேல போறியா? யாரா? யா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சிங்காரி நாத்தனா சிங்கிக்கு ஏத்தன் போடு போட்ட காசுல உனக்கு தஞ்சாவூர் கச்சேரி தப்பாட்டம் யாரி கலியாத பண்ணி கலக்கில்லனா பாப்ப பிடிக்க மகிழி மகிழா, பொண்ணை பிடிக்க கப்படி கப்படிதான், ஆகாயம் பருவான மான வைக்க அம்மனோட பொண்ணு வந்தா கண்ணு பிடிக்க ஒரு ஒரு கண்ணு கடை ஒரு அடி வாட சித்தப்பா பக்கெட்டுல சீட்டாடி எடுத்து நாட்டாம பக்கெட்டுல நீட்டாடி. பாட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அந்த பாட்டு? நான் ஏற்கனவே ஒரு பாட்டு பாடுகிறேன், பாட்டாங்க. நீ சும்மா நினைக்கிறிய மச்சவா இருக்கிறிய பஞ்சு மிட்டாயா, அம்மா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா, ரோஜாவா பட்டுக்குவா ஓ மடியில சாஞ்சி சும்மா வட்டமா இருக்கிறிய வட்டல் பாட்டல் போச்சு காஞ்ச மிளகா போல நீ இருக்கிறிய காஞ்சி என் மனச வச்சுக்கிறி நீ மீனா போல அஞ்சி, நீ மீனா போல அஞ்சி, நீ மீனா போல அஞ்சி, நீ மீனா போல அஞ்சி.
சோஜாவா சத்தமா பாடு. நீ மீனா போல அஞ்சி என்ன மாதிரி பாடு.
இந்த ரெண்டு பாட்டுமே பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருக்கா ரெண்டு பாட்டுமே? எங்க அண்ணன் பாருங்க பைத்தியக்காரன்.
எங்க அண்ணன் பாருங்க. என்ன பண்ணுவ? ஏன் இவன் எங்க அண்ணன். இவன் தான் எங்க அண்ணன்.
ம்.
பண்ணி பண்ணி தள்ளி விட்டா. இவன் தான் எங்க அண்ணன். அந்த தடி குத்தி அடிங்க. இவன் தான் எங்க அண்ணன்.
அதில் லைவ் லைவில் போவோம், அந்த மாதிரி பேசக்கூடாது.
இவன் தான் எங்க அண்ணன். நான் வர மாட்டேன் சொன்னேன்.
டேய், வந்துட்டேன் வந்துட்டேன்.